மத்திய பா.ஜ.க அரசின் அழுத்தத்தில் செயல்படுகிறது என்று கூறப்படும் இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள SIR தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கையை கண்டித்து நீலகிரி மாவட்ட திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் உதகையில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஊட்டி ஏடிசி ஜீப் நிறுத்தம் முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தை நீலகிரி மாவட்ட திமுக பொறுப்பாளர் கே எம் ராஜு தலைமையேற்று நடத்தினார். இந்த நிகழ்ச்சியில் திமுக உயர்நிலை செயல்திட்டக்குழு உறுப்பினர் பா.மு. முபாரக், கூடலூர் சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் பரமேஷ்குமார், தோழமை கட்சிகள் நிர்வாகிகள், மாவட்ட மற்றும் ஒன்றிய அளவிலான பல்வேறு அமைப்புகளின் பொறுப்பாளர்கள் பங்கேற்று தங்கள் ஆதரவை தெரிவித்து பேசினர். மத்திய பா.ஜ.க அரசின் திட்டமிட்ட அரசியல் முறைகேட்டின் கீழ் எதிர்க்கட்சிகள் வாக்காளர் ஆதரவை குறைத்து மக்கள் கருத்தை மாற்ற முயற்சிக்கப்படுகிறது. இதற்காகவே SIR என்ற பெயரில் தீவிர வாக்காளர் கணக்கீடு கொண்டு வரப்பட்டுள்ளது. இது மக்களாட்சி உரிமையை பறிக்கும் செயல். இந்திய தேர்தல் ஆணையம் சுயாதீன அமைப்பாக இல்லாமல் மத்திய பா.ஜ.க அரசின் கைப்பாவையாக செயல்படுகிறது என்பதே இதன் மூலம் வெளிப்படுகிறது என திமுக பொறுப்பாளர் கே எம் ராஜு பேசினார். கூட்டத்தில் SIR திரும்பப் பெற வேண்டும், மக்களின் வாக்குரிமையை தலையிட வேண்டாம் என பல்வேறு முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. உள்ளூர், மாவட்ட, நகர மற்றும் கிராம நிலை அமைப்புகள் அனைத்தும் இதில் பெரும் திரளாக பங்கேற்றன. மாவட்ட அவைத்தலைவர் போஜன், மாவட்ட துணைச் செயலாளர்கள் ரவிக்குமார், லட்சுமி, மாவட்ட பொருளாளர் நாசர் அலி, தலைமைச் செயற்குழு உறுப்பினர்கள் இளங்கோவன், தம்பி இஸ்மாயில், மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணி துணைச் செயலாளர் வாசிம் ராஜா, நகர கழக செயலாளர்கள் ஜார்ஜ், ராமசாமி, இளஞ்செழியன், ரமேஷ், ஒன்றிய கழக செயலாளர்கள் நெல்லை கண்ணன், துரை, பொதுக்குழு உறுப்பினர் உறுப்பினர் பொது தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் செல்வம், மோகன்குமார், காளிதாசன், பேரூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியின் கட்சி தோழர்கள், அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் மற்றும் தோழமை கட்சியின் பொறுப்பாளர்கள் இதில் திரளாக கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டம் முழுவதும் ஒழுங்காக நடைபெற்றது. இறுதியாக நாசர் அலி நன்றியுரை வழங்கினார்.
செய்யாதே, வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே, தமிழர்கள் வாக்கை நீக்காதே, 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 தமிழர்கள் வாக்கை நீக்காதே, மக்கள் ஆட்சியை சிதைக்காதே, நிறுத்து, நிறுத்து, எஸ்ஐஆரை நிறுத்து.
திருடாதே, திருடாதே, எங்கள் வாக்கை திருடாதே, தேர்தல் ஆணையத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம். பறிக்காதே, பறிக்காதே, நீக்காதே, நீக்காதே, தமிழர்கள் வாக்கை நீக்காதே, செய்யாதே, செய்யாதே.
மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெல்கவே. எங்கள் வாக்கை திருடாதே, ஒன்றிய அரசு, மோடி அரசு, கைப்பாவையாக இருக்கும் தேர்தல் ஆணையமே.
வரலாறு என்ன? வாக்காளர்கள் ஆட்சியாளர்களை தேர்வு செய்தார்கள். யார் அதிகாரத்துக்கு வர வேண்டும்?
கண்டித்து ஆர்ப்பாட்டம். பறிக்காதே, பறிக்காதே, வாக்குரிமையை பறிக்காதே, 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 வாக்குரிமையை பறிக்காதே. நிறுத்து, எஸ்ஐஆரை நிறுத்து. கைவிடு, கைவிடு, எஸ்ஐஆரை கைவிடு.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். ஜனநாயகத்தை பாதுகாக்கும்.